பொங்கல் பண்டிகைக்கு அஜித்தின் vidaamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் அதற்கு போட்டியாக வெளியாகும் படங்களின் பட்டியலை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தமிழர்கள் அதிக அளவில் கொண்டாடும் பண்டிகை என்றால் அது தீபாவளி மற்றும் பொங்கல் தான். இந்த இரண்டு பண்டிகைகளுக்கும் புது படங்களும் போட்டி போட்டு ரிலீஸ் ஆவது வழக்கம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கும் நிலையில் தற்போதே அதற்கு ரிலீஸ் ஆகும் படங்கள் உறுதியாகியுள்ளன. அது என்னென்ன என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா vidaamuyarchi. magizh thirumeni இயக்கத்தில் நடிகர் ajith நடித்துள்ள திரைப்படம் தான் vidaamuyarchi திரைப்படம். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. trisha, Arjun, Regina Cassandra, Aarav என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இந்த படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். இந்த படம் முழுக்க முழுக்க அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கப்பட்டு உள்ளது. இந்த படத்தின் ட்ரீசர் நேற்றிரவு சர்ப்ரைஸாக வெளியான நிலையில் அதனுடன் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது vanangaan திரைப்படம். இயக்குனர் பாலா இயக்கத்தில் arun vijay ஹீரோவாக நடித்துள்ள படம் vanangaan. இந்த படத்தை பாலாவின் பி ஸ்டுடியோஸ் நிறுவனமும் சுரேஷ் காமாட்சியும் இணைந்து தயாரித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். இந்த படமும் பொங்கல் விருந்தாக திரைக்கு வர உள்ளதாக படக்குழு ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது. அடுத்தது game changer. பிரம்மாண்ட இயக்குனர் shankar இயக்கத்தில் தெலுங்கு நடிகர் ராம்சரண் ஹீரோவாக நடித்துள்ள படம் game changer. இந்த படத்தில் நாயகியாக கியாரா அத்வானி நடித்துள்ளார். அரசியல் கதையம்சம் கொண்ட இந்த படத்திற்கு தமன் இசையமைத்துள்ளார். அடுத்தது veera dheera sooran. Siddha படத்தின் இயக்குனர் சோ அருண்குமார் இயக்கத்தில் நடிகர் chiyaan vikram ஹீரோவாக நடித்துள்ள படம் veera dheera sooran. இந்த படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக துஷாரா விஜயன் நடித்துள்ளார். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.